வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
பொங்கல் வேட்டி சேலை தயாரிப்பு பணிகளின் ஆரம்பகட்ட வேலைகள் தாமதமாவது தடுக்கப்பட வேண்டும் என்றும், நூல் கொள்முதல் உடனடியாக துவங்க வேண்டும் என கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER ஈஸ்வரன் அறிக்கை வெளியிட்டுள்ளார். என்னை மிகவும் வேதனைக்குள்ளாக்கியுள்ள கள்ளக்குறிச்சி நிகழ்வு நிகழ்ந்திருக்க கூடாத ஒன்று. எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் அத்தனையையும் கண்காணித்து வருகிறேன். இனி இதுபோன்ற சம்பவங்கள் தமிழ்நாட்டில் மீண்டும் நடைபெறாமல் இருக்க ஆணையம் அமைத்து உத்தரவிட்டுள்ளேன் என தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழக முதலமைச்சர் அவர்களின் சிறப்பு நிதியில் கட்டப்பட்டு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட கரைப்புதூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் மாணவர்களை அமர வைக்கும் விழா நிகழ்ச்சியில் KMDK மாவட்ட கவுன்சிலர் கரைப்புதூர் கொங்கு சி. ராஜேந்திரன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணம் தொடர்பாக CBI விசாரணைக்கு மாற்றக்கோரி மனு தாக்கல். அதனை அவசர வழக்காக விசாரிக்க கோரி அதிமுக தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையீடு. நாளை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என நீதிமன்றம் அறிவிப்பு. திருப்பூர், திண்டுக்கல், தென்காசி, தேனி, நெல்லை, குமரி ஆகிய 6 மாவட்டங்களில் ஜூன் 22, 23, 24 ஆகிய தேதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய 8 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். விழுப்புரம் புறவழிச்சாலையில் ஓட்டுநர் கண் அயர்ந்ததால் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர தடுப்பை உடைத்துக் கொண்டு மரத்தில் மோதி பள்ளத்தில் கவிழ்ந்த அரசு பேருந்து. யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமான ஸ்டோன்ஹெஞ்ச் மீது ஆரஞ்சு நிற சாயத்தை தெளித்ததற்காக இந்தியர் உட்பட 2 பேரை கைது செய்த இங்கிலாந்து போலீசார். இண்டிகோ விமானத்தில் சுவாச கோளாறு காரணமாக பாதிக்கப்பட்ட 27 வயது பயணியின் உயிரை காப்பாற்றிய இந்திய ராணுவ மருத்துவர். புனேவிலிருந்து சண்டிகருக்கு சென்ற விமானத்தில் கோவாவை சேர்ந்த பயணிக்கு நடுவானில் சுவாச கோளாறு பாதிப்பு ஏற்பட்டதாக தகவல். ஹஜ் புனித யாத்திரைக்காக மெக்கா சென்றவர்களில் 68 இந்தியர்கள் உட்பட 645 பேர் உயிரிழந்ததாக தகவல். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தோர் எண்ணிக்கை 39ஆக அதிகரிப்பு. உடல்நலம் பாதிக்கப்பட்ட மேலும் சிலருக்கு புதுச்சேரி ஜிப்மர், கள்ளக்குறிச்சி, சேலம் அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.